இது கிறிஸ்தவ மதம் ஆகி போய் சர்ச்செல்லாம் இடிக்கணும் கொல்லணுங்கிற பில்கேட்ஸை முதல்ல சொல்லுங்களேன். நாங்கள் நாளையிலேருந்து அமெரிக்க ஐரோப்பியர்கள் கண்டுபிடித்த இதையும் நாங்கள் உபயோகப்படுத்த போகிறதில்ல, அவங்கள்ட்டேருந்து எந்த பணமும் வாங்க போகிறதில்ல, எந்த டெக்னாலஜியும் வாங்க போகிறதில்லன்னு சபதம் எடுங்க. நன்றாக யோசியுங்கள். மேல்மருவத்தூருக்கு யாராவது போகிறார்களா? பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் காவடி எடுக்க மாட்டார்கள். பிராமின்ஸு கால்நடையாக போக மாட்டார்கள், இந்த அலகு குத்த மாட்டார்கள். ஏன்னா இந்து மதத்தை பொறுத்தவரை ஆறு பிரிவுகள் இருக்கின்றன. அதில் வந்து வெள்ளையர்கள் வைத்த பெயர் தான் இந்து மதம் என்று. ஏன்னா அதுக்கு முன்னே வந்து யானை விரட்டினாலும் பக்கத்தில் ஒரு சைவ கோயில் இருக்குது, முருகன் கோயில் இருக்குது, அதுக்குள்ளே போகக்கூடாது. ஏசுநாதர் என்ன கார்ப்பரேட் காடான்னு கேட்குறேன் நான். ம் கார்ப்பரேட் காடா ஏசுநாதர்? அர்னால்டு ஸ்வாட்ஸ்நேக்கர் மாதிரி. அதான் ஸ்வாட்ஸ்னா கருப்பையான்னு பேர். நம்ம ஊரில் கருப்பையா இல்லை பழ கருப்பையா, அந்த பேர் தான் ஸ்வாட்ஸு. கிறிஸ்டியனா மாதிரி ப்ரீச் பண்ணால் ஏதாவது காசு கொடுக்குறாங்கன்னு எனக்கு கொடுக்க சொல்லுங்கள், நான் போய் பிரசங்கம் பண்ணுறேன். எப்போ பார்த்தாலும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கவன்லாம் சோம்பேறிகள். பணம், புகழ், அதிகாரம், சமூக அங்கீகாரம். இந்த சமூக அங்கீகாரத்தில் தாங்க மாட்டிக்கிட்டு இருக்கு ஜாதி. நான் இந்த ஜாதிக்காரன், இதை சொல்லிக்கிறதுல ஒரு பெருமை. நாங்கள் இப்படி, நாங்கள் அப்படி, அதில் ஒரு பெருமை. ஏன்னா அவனுக்கு அதை விட்டால் வேற ஒன்றும் கிடையாது. தயவு செய்து ஜாதி சோறு போடாது, மதம் சோறு போடாது, மொழி சோறு போடாது, இனம் சோறு போடாது. எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் ரெண்டு கை, ரெண்டு கால், ரெண்டு மண்டை மூளை தான் சோறு போடும். வெள்ளையன் வரும்போதே கையிலும் துப்பாக்கியும் இன்னொரு கையில் பைபிளும் எடுத்து கொண்டு வந்தான் என்றெல்லாம் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அதெல்லாம் ரொம்ப தவறு. அவர்கள் தலையில் துண்டு கட்டக்கூடாது, தோளில் துண்டு போடக்கூடாது, கம்கட்டில் தான் துண்டு எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். வேஷ்டி கட்டினால் கூட கணுக்கால் அளவுக்கு தான் வேட்டி கட்ட வேண்டும். நம்மள மற்ற ஜாதி இந்துக்கள் எல்லாம் கால் வேட்டி கீழே வேற உரசிக்கிட்டே வரும். தலையில் துண்டு போடக்கூடாது, கழுத்தில் துண்டு போடக்கூடாது, தோளில் துண்டு போடக்கூடாது என்பதற்காக இவர்கள் எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியிலும் திராவிட கழகத்திலும் இணைந்தார்கள். அவனுடைய உள்ளுணர்வை பாதிக்கின்ற, மானத்தை பாதிக்கின்ற, தன் உயிரை பாதிக்கின்ற ஒரு மதம் வருகிறது என்றால் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அது எந்த காலத்திலும் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா கிறிஸ்டியன்ஸ்குள்ளே ஒற்றுமை இல்லை. ரெண்டாயிரத்தி ஐநூறு பிரிவு கிறிஸ்டியன்ஸில் இருக்குது. மேஜர் பிரிவு அறுநூத்தம்பது இருக்கிறது. இந்த இந்து மதத்தை பொறுத்தவரையில் பிரம்மா தானே தலையெழுத்து எழுதுறாரு. நல்லா கவனிங்க, பிரம்மா தானே தலையெழுத்து எழுதுறாரு. அப்போ எனக்கு தலையெழுத்து எப்படி எழுதியிருப்பார் பிரம்மா? அதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். நாடிஜோடம் பார்க்க போனேன். இது ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இந்த இடத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு பத்து பத்தரை இருக்கும் நான் பார்க்கும்போது நாடி. அவ்வளோ டைமோடு நான் வச்சுருக்கேன். மறுபடி பார்க்கும் பொழுது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு வந்து கடைசியில் அவர் ஆரம்பிக்கிறாரு. விரோதி ஆண்டு மார்கழி திங்கள், விரோதினா எதிரி ஆண்டு, விரோதி ஆண்டு மார்கழி திங்கள் பஞ்ச தேதி, மார்கழி திங்கள்னா மார்கழி மாதம், பஞ்ச தேதினா அஞ்சாம் தேதி, பஞ்ச தேதி செய்வாரம், செய்வாரம்னா செவ்வாய்க்கிழமை, செய்வாரம் இரவு பத்து மணிக்கு, இரவு பத்து மணிக்கு மேல், பத்து மணிக்கு மேல் சிம்ம லக்னம், லக்னத்திலேயே சனி வீற்றிருக்க, ரெண்டில் கன்னியில் செவ்வாய்க்கு அது வீற்றிருக்க, தனுசில் சூரியன் புதன் சந்திரன் வீற்றிருக்க, மகரத்தில் குரு சுக்கிரன் வீற்றிருக்க, மீனத்தில் ராகு வீற்றிருக்க, இப்படிப்பட்ட வீற்றிருக்க லில்லி கிரேஸ் என்ற அம்மாவுக்கும் வில்லியம்ஸ் என்ற அப்பாவுக்கும் இரண்டாவது சூலாக வந்து அவதரித்த ரெண்டாவது பிள்ளை நான். நான் முதல் பிள்ளை அபார்ஷன் ஆயிடுச்சு, ரெண்டாவது சூல், ரெண்டாவது சூலாக. ஏன்னா சிம்மலக்கணத்தில் ரெண்டாவது பிள்ளையாக தான் இருக்கணும், முதல் பிள்ளையாக பிறக்க முடியாது சிம்மலக்கணத்தில். ரெண்டாவது சூலாக வந்து அவதரித்த ஸ்வாட்ஸ் சாமுவேல் என்ற பெயர் கொண்ட ராஜேஷ் என்ற துணை பெயர் பின் சேர்க்க நிழல் சலன கூத்தனாக விளங்கும் நிழல் சலன கூத்தன் சினிமா நடிகர் இருக்கும் ரெண்டாவது வந்து மூணு சூல சகோதரர்களையும் மூணு சூல சகோதரர்களிலும் மூணு பேர் அண்ணன் தம்பி, தம்பி எனக்கு கீழே மூணு பேர், ஒரு பட்டம் பிடித்த சகோதரியமும், நான் தங்கச்சி ஒன்று உண்டு, பட்டம் பிடித்த சகோதரியும் பெற்று தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயதில் நம்பிக்கையுடனும் பொறுப்புடனும் வசிஷ்டனாகிய என்னை தேடி வந்திருக்கும் இயேசு குல மைந்தனே உனக்கு உன் எதிர்காலத்தை உரைக்கிறேன் கேளப்பா அப்படின்னு வாசித்தார். எனக்கு அப்படியே மார்க்சிசம், அது லெனின், காரல் மார்க்ஸ், பெரியார் எல்லாமே ஓடிட்டாங்க. அப்படியே ஒன்றுமே புரியலை எனக்கு, இருட்டிருச்சு எனக்கு. பத்தரை பதினொன்று இருக்கும் நினைக்கிறேன். எனக்கு இருட்டிருச்சு, எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு. என்னடா நான் பிறந்தது, எங்கள் அப்பா அம்மா எல்லாத்தையும் சொல்லிட்டாரே, என்னது இது மர்மம் என்ன? இந்த ஒரு ஏ ஒரு ஏழை ஒரு இந்த இவ்வளோ தான் இருக்குது அகலம், இந்த இவ்வளோ நீளம் இருக்குது, ஒரு அடி ஒன்றரை அடியில். என்கிட்ட எந்த செய்தியும் வாங்க முடியாது, ஸ்காட்லாண்ட் யார்டு கூட வாங்க முடியாது என்ற செய்திகள்லாம். லைட் டிடெக்டர் வச்சு எடுத்து ஏதாவது மைண்ட் ரீடிங் பண்ணாதான வழி என்கிட்ட யாரும் வாங்க முடியாது. எப்படி சொன்னாப்புல எதிரியாண்டுன்னு எப்படி சொன்னாப்புல, ஆச்சரியமாக இருக்கிறது. எங்கள் அப்பா அம்மாவுடைய பேர், அப்புறம் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம். அப்போ பிரம்மா எனக்கு எழுதியிருக்கிறார் நான் கிறிஸ்தவனா பிறப்பேன்னு. அப்போ பிரம்மா எழுத்துக்கு நேர் எதிராக நீங்கள்லாம் வந்து கிறிஸ்தவ மதத்தை மாறிட்டீங்க, தாய் மதத்துக்கு திரும்புங்க நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ பிரம்மா எழுதுனது பொய்யா? இல்லை மறுபடியும் நான் தாய் மதத்துக்கு திரும்பணும்னா அதையும் பிரம்மா தான் எழுதியிருக்காரா? அப்போ பிரம்மா என்று ஒருவர் இருக்கிறார், தலையெழுத்து எழுதுகிறார் அப்படி என்று நீங்கள் நம்பினால் உண்மையான இந்து மதத்திலே, உண்மையான இந்திய நாட்டில் உள்ள மதத்திலே, ஏன்னா இந்து மதத்தை பொறுத்தவரை ஆறு பிரிவுகள் இருக்கின்றன. அதில் வந்து வெள்ளையர்கள் வைத்த பெயர் தான் இந்து மதம் என்று. ஏன்னா அதுக்கு முன்னே வந்து சிந்து நதிக்கு அந்த பக்கத்தில் உள்ளதை சிந்துக்கள் என்று சொன்னார்கள் பாரசீகர்கள். அவர்களுக்கு சி என்ற வார்த்தை தான், சிந்து நதிங்கிற வார்த்தை அவர்களுக்கு சி வார்த்தை வரல, அதனால் ஹிந்துன்னாங்க. சிங்கிற வார்த்தை இல்லை பாரசீகத்தில், அதனால் ஹிந்துக்கள் என்றால் இந்து மதத்து சிந்து நதிக்கு அந்த பக்கத்தில் உள்ளவர்களை சிந்துக்கள் என்று சொல்வதற்கு பதிலாக இந்துக்கள் என்று சொன்னார். அந்த நாளை அப்படி வந்துச்சு. அதை வெள்ளைக்காரனை எடுத்து அதை எழுதுனான். அதனால் நம்ம இதுலேயே சைவம் வைணவம், சைவம் வைணவம். ஒரு வைணவத்திட்ட கேட்டேன், ஏன் சார் சைவ கோயிலுக்குள்ளே வரமாட்டீங்களான்னு. அவர் சொல்கிறார், அவர் யானை விரட்டினாலும், யார் யானை ஒருத்தரை வைணவரை விரட்டுதான், அப்போ யானை விரட்டினாலும் பக்கத்தில் ஒரு சைவ கோயில் இருக்குது, சிவன் கோயில், பிள்ளையார் கோயில் இருக்குது, இல்லை இல்லை சிவன் கோயில் இருக்குது, முருகன் கோயில் இருக்குது, அதுக்குள்ளே போகக்கூடாது. யானை விரட்டுது ஒரு வைணவரை, வைணவரை விரட்டி கொண்டு வரும் பொழுது எங்கேயாவது ஒளிய இடம் இருக்கான்னா அது இந்த சைவ கோயில் தான் இருக்குது. யானை விரட்டினாலும் சைவ கோயிலுக்குள் நுழைந்து உயிர் பிழைக்காதே, செத்துமடி, இல்லைன்னா ஓடு அப்படி என்று அவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது என்று சொன்னார். எந்த காலத்திலையும் அவர்கள் வரமாட்டார்கள். நன்றாக யோசியுங்கள். மேல்மருவத்தூருக்கு யாராவது போகிறார்களா? பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள், நான் ஆன்டி பிராமின் கிடையாது சொல்கிறேன், பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் யாருமே மேல்மருவத்தூருக்கு போக மாட்டார்கள். எந்த ஒரு நான் பிராமின்ஸ் உள்ள பிராமின்ஸ் உள்ள ஹெட்டு உள்ள கோயிலுக்கு செல்ல மாட்டார்கள். காவடி எடுக்க மாட்டார்கள் பிராமின்ஸு, கால்நடையாக போக மாட்டார்கள், இந்த அலகு குத்த மாட்டார்கள். எந்த விதமான ஒரு ஒரு மிக கொடுமையான செயல்களையும் பிராமின் செய்வதில்லை. குத்தாட்டம் போடுறாங்களா பிராமின்ஸு? ஜெயலலிதா அம்மா வெளியே வந்துட்டாங்க, குத்தாட்டம் போடுறது போனால் நம்ம ஆளுங்க தான். எனவே இந்த மதமாற்றம் என்பது என்னை பொறுத்தவரையில் நான் படித்தது கேள்விப்பட்டது எல்லாமே இதுதான் உண்மை. இதில் அவங்கவுங்களுக்கு விதி. எல்லா கிறிஸ்டியன்ஸும் ஒற்றுமையாக இருக்காங்கன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. யாரையுமே போய் மதம் மாற்ற முடியாது. ஏன் அனாவசியமாக நீங்கள் அவனை போய் கிறிஸ்டியன் ஆக பார்க்குறீங்க? உங்களுக்கு என்ன அதான் வேலையா? நான் கேட்குறேன், நான் எதுக்கு உங்களுக்கு அந்த வேலை? இயேசுநாதர் என்ன சொன்னார்? இந்த நல்ல சுவிசேஷங்களை போய் உலகங்கள் சொல்லுங்கன்னார். ஏன்னா அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கடவுள் இருந்துச்சு அப்போ இத்தாலியில். அந்த இத்தாலி ரோம்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கடவுள் இருக்கும். மினிமம் ரெண்டாயிரம் வச்சுக்கோங்க கடவுள். அந்த கடவுளெல்லாம் ஒன்று சேர்க்கறதுக்காக இவர் தேவன் என்று ஒருவன் இருக்கிறார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறா, என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படியெல்லாம் சொன்னார். அவர் நீ இப்படி எல்லாரையும் ஒற்றுமையாக படுத்துறதுக்காக அவர் சொன்னார். அது புத்தருக்கு அப்புறம் தான் வந்தார் இவர். அவ்வளோ ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னதுக்காக நான் எல்லாரையும் போய் கிறிஸ்டியன் ஆக்கணும், மற்ற மதங்களெல்லாம் மதம் இல்லை கடவுள் இல்லை என்று சொன்னால் என்ன ஆகிறது? தயவு செய்து, நான் நாற்பத்தி மூணு வருடமாகுது சினிமாவுக்கு வந்து இன்றைக்கு வரைக்கும் யார்ட்டையாவது பைபிளை பற்றி பேசியிருப்பேனா? கிறிஸ்டியன் இந்த கிறிஸ்டியன்கிறதே எப்போ தெரியும் தெரினா, என்னுடைய மனைவி கல்யாணம் பண்ணும்போது மனைவி பேர் ஜோன் சில்வியா. அதனால தான் எல்லோரும் கேட்டாங்க. நாகேஷ் கூட கேட்டார், ஏன்யா கிறிஸ்டியன் ஆகிட்டியா நீ? என்ன இல்லை சார், நாங்கள் ஆல்ரெடி கிறிஸ்டியன், எட்டு ஒம்பது தலைமுறை பத்தாவது தலைமுறை அம்மா ஒய்ஃபெல்லாம் நான் ஒன்பதாவது தலைமுறை, நான் கிறிஸ்டியன் தான் சார். அப்போ ஏன் ராஜேஷ் பேர் வச்சேன்? இல்லை சார், சினிமாவுக்காக இப்போ ராஜேஷ் கண்ணா இருந்தார் பெருசாக, அவர் பேரை வச்சுக்கிட்டு சும்மா ஸ்வாட் சாமியல்னு சேர்த்தோம்னா அது போய் சினிமாவில் சேர்றதுக்கு எழுத்து கஷ்டமாக இருக்கும் படிக்கிறதுக்கு. அர்னால்டு ஸ்வாட்ஸ்நேக்கர் மாதிரி. அதான் ஸ்வாட்ஸ்னால் கருப்பையான்னு பேர். நம்ம ஊரில் கருப்பையா இல்லை பழ கருப்பையா, அந்த பேர் தான் ஸ்வாட்ஸு. ஸ்வாட்ஸ்னால் பிளாக்குன்னு பேர் ஜெர்மனில். அதனால் நான் பேர் வச்சுக்கிட்டேன் சார், வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு. அது மாதிரி தான் ஸ்வாட் சாமியல்னு சொல்லி. இது போல் நம்ம மதத்தை யாரிடமும் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். The law of secret door வெள்ளக்காரன் சொன்னது. நம்ம எதை சொன்னாலும் மனிதன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். தண்ணி அடிக்காதேன்னா அடிப்பான், கீழே உட்காந்து சாப்பிடுன்னா சாப்பிட மாட்டான். இது மனிதனுடைய குணம், பிறவி குணம். எதை எடுத்தாலும் மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது. இதில் ஆம்பளை பொம்பளையிலிருந்து இருக்கு வித்தியாசங்கள். ஜாதி, மதம், இனம், மொழி, உயரம், குட்டை, வர்க்க பேதம், இது சொல்லிக்கிட்டே போகலாம். பதினாறு இருபது முப்பது இருக்குது. ஒரே ஜாதியில் எத்தனை பிரிவுகள்.
முதலியார்னு எடுத்துக்கல, ஒரு அஞ்சாறு முதலியார்கள். சைவ முதலியார் இருக்கிறாங்க, ஆற்காடு முதலியார் இருக்கிறாங்க, செங்குந்த முதலியார் இருக்கிறாங்க, தொண்டை மண்டல துளுவ வேளாளர் இருக்கிறாங்க, ஆற்காடு இது அகம்படிய முதலியார் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதே பெரிய விஷயம். இதில் மதுரை முதலியார், இவங்க வெள்ளூர் முதலியார் மதிக்க மாட்டாங்க. முக்குலத்தோரில் ஆறு ஏழு படி பேர் தான் முக்குலத்தோர். கள்ளர்கள் எத்தனை பிரிவு? தஞ்சாவூர் கள்ளர்கள், மேலூர் கள்ளர்கள், அப்புறம் வந்து இது கந்தர்வக்கோட்டை கள்ளர்கள், அப்புறம் பிரமலை கள்ளர்கள், மறவர்கள், ஆப்பநாட்டு மறவர், அந்த மறவர், இந்த மறவர், எவ்வளவு பிரிவுகள். அகம்படியார், அகம்படியார், படியார் தான், அகம்படியார் இல்லை, அகம்படியார். அவங்கள் எத்தனை பிரிவுகள் அந்தந்த ஊர். எனவே இவைகள் எல்லாமே மதத்தில் யாரும் யாரையும் மதம் மாற்ற முடியாது. யாரும் பிரெட்டுக்கெல்லாம் மாற மாட்டாங்க. கிறிஸ்டியனா மாதிரி ப்ரீச் பண்ணால் ஏதாவது காசு கொடுக்குறாங்கன்னு எனக்கு கொடுக்க சொல்லுங்கள், நான் போய் இப்போ பிரசங்கம் பண்ணுறேன். இதெல்லாம் விட்டுட்டு நான் பாட்டுக்கு பைபிளை ஒரு ஒரு வருஷம் படிச்சுட்டு நான் பாட்டுக்கு பிரசங்கம் பண்ணுறேன். எங்கே காசு வருதுன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேன். உண்மையை சொல்கிறேன் நான். அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அப்படியெல்லாம் பார்த்தா எல்லோரும் கோடீஸ்வரன் ஆகியிருப்பாங்க எல்லா கிறிஸ்டியன்ஸும். நிறையா பேர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், நான் சொல்லுவது நாத்திகன் என்று எடுத்துக்கொள்ளாதீர்கள். யார் ஒருவன் ஜாதி மதம் இனம் மொழி வெறி கொண்டு அலைகிறானோ அதையே வியாபாரமாக நான் பொழைச்சுக்குவான். ஆனால் பாவம் பரிதாபமாக எப்போ பார்த்தாலும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கவன்லாம் சோம்பேறிகள். தன்னம்பிக்கையோடு கூடிய இறை நம்பிக்கை வேணும்னாரு யார்? விவேகானந்தர். நீ வேலை செய், சாமி கும்பிடு, பிரபஞ்சத்துக்கு உனக்கு ஒரு தொடர்பு இருக்குது, அதை ஏற்படுத்திக்கொள், நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு மதத்தில் போய் சாமியை கும்பிட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சாமியே கும்பிட்டுக்கிட்டு இருக்கணும்னா வேறு வேலை இல்லையா? கடவுள் மனிதனை நினைக்கிறத விட மனிதன் கடவுளை நினைக்கிற நேரம் அதிகமாக இருக்கு. ரெண்டாவது, இந்த மதமெல்லாம் இந்த காலத்தில் கட்சி மாதிரி ஆகிப்போச்சு. ஏடிஎம்கே, டிஎம்கே, கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, இடது கம்யூனிஸ்ட் மாதிரி. கம்யூனிஸ்டுகளுக்குள்ளே எங்கே ஒற்றுமை இருக்குது? எத்தனை பிரிவு கம்யூனிஸ்டுகளுக்குள்ள? எனவே இந்த மாதிரியாக ஜாதி மதம் இனம் மொழினம் வேறுபட்டு கிடக்கு. பில்கேட்ஸ் அதான் சொன்னார், ஜாதி மதம் இனம் மொழி என்றைக்கு ஒற்றுமையாக இருக்கீங்களோ அன்றைக்கி தாண்டா நாடு உருப்படும்னார். அது என்றைக்குமே ஒற்றுமையாக இருக்க போகிறதில்ல. நம்மளும் இந்தியாவும் பெரிய அளவில் முன்னுக்கு வர்றதும் கஷ்டம். வடநாடு தென்னாடு சவுத்து இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் என்றைக்கு முடியும்? கேரளாக்காரங்க நம்மளை ஒத்துக்கிறதில்ல, நம்ம ஆந்திரா ஒத்துக்கிறதில்ல, ஆந்திரா நம்மளை ஒத்துக்கிறதில்ல, நம்ம கர்நாடகா ஒத்துக்கிறதில்ல, கர்நாடகா நம்மளை ஒத்துக்கிறதில்ல, சவுத்தை பூரா நார்த்து ஒத்துக்கிறதில்ல. இப்படியே போய்கிட்டு இருந்தால் என்ன? ஒரு மனிதன் ஒரே ஜாதிக்குள்ளே எத்தனை பிரிவுங்க, எத்தனை பிரிவுங்க? நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு பிரிவுகள் இருக்குது ஜாதியில் மண்டல் கமிஷன் அறிக்கை. அதை விட ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸில் நானூற்றம்பது பிரிவுகள் இருக்குன்னு டாக்டர் அம்பேத்கர் சொல்கிறாரு. டாக்டர் அம்பேத்கர் இவங்கெல்லாம் எவ்வளோ போராடினார்கள். முடிஞ்சுதா? முடியல.
ஒரே ஒரே கம்யூனிட்டிக்குள்ளே கிறிஸ்டியனுக்கும் இந்துக்கும் கலாட்டா. ஒரே கம்யூனிட்டி, ரெண்டு பேரும் ஒரே ஜாதி, கிறிஸ்டியனுக்கும் இந்துவுக்கும் கலாட்டா. ஒரு கிறிஸ்டியன் இந்துவை தாக்கி கொலை செய்து விட்டார் இந்துவை. இது கிறிஸ்டியன் இந்து என்று பிரித்தார்கள். இந்த ஜாதிய தலைவர் வந்தார், ஏய் எங்கள் ஜாதிக்குள்ளே சண்டை, நாங்கள் பார்த்துக்குறோம் நீ போன்ட்டாங்க. இந்து கிறிஸ்டியன் பிரிக்காதே, எங்கள் ஜாதிக்குள்ளே சண்டைடா, ஒரே ஜாதிக்குள்ள சண்டை. இன்னொன்று எடுத்துக்கோங்க, முக்குலத்தோர்களுக்குள்ள அதிக கொலைகள் நடந்திருக்கும். அவங்களுக்குள்ளே வேற்று ஜாதிய கொலையை விட அவர்களுக்குள் நடந்துக்கிற கொலை தான் அதிகமாக இருக்கும். பங்காளி சண்டை, நிலத்தகராறு, இவைகளெல்லாம். அப்போ மணி, பவர், பாப்புலாரிட்டி, சமூக அங்கீகாரம் நாலு சொன்ன இதான் அல்டிமேட். உலகத்தில் உள்ள பிறந்த எல்லா மனிதனுமே பணம், புகழ், அதிகாரம், சமூக அங்கீகாரம். இந்த சமூக அங்கீகாரத்தில் தாங்க மாட்டிக்கிட்டு இருக்கு ஜாதி. இந்த சமூக அங்கீகாரத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கு ஜாதி. எந்த படிப்பும் இல்லை, எந்த சாதனையும் இல்லை, எந்த திறமையும் இல்லை, சொத்து கிடையாது, சொந்த வீடு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆனால் எனக்கு இருப்பது என்ன? நான் இந்த ஜாதிக்காரன். இதை சொல்லிக்கிறதுல ஒரு பெருமை. அவங்க இப்படி, நாங்கள் அப்படி, அதில் ஒரு பெருமை. ஏன்னா அவனுக்கு அதை விட்டால் வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஹை கிளாஸில் பாருங்கள், ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம் பார்க்க மாட்டாங்க, எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க பாருங்கள். பூர்ஷ்வாக்களிலிருந்து கேபிட்டலிஸ்டுகளிலிருந்து கார்பரேட்ஸ்களிலிருந்து எல்லாரும் பாருங்கள், ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. அவங்களுக்கு தேவை பணம் மட்டுமே. இந்த மிடில் கிளாஸுக்கும் இன்னும் ஓரளவு நிலப்பிரபுத்துவத்துக்கும் நிலப்பிரபுத்துவ சமுதாயத்துக்கும் தான் இந்த ஜாதி கட்டமைப்பு தேவை. அதை மிஞ்சி போய்விட்டார்கள் என்றால் இத்தாலியில் கல்யாணம் பண்ணுவார்கள், அமெரிக்கன்ஸை கல்யாணம் பண்ணுவார்கள், அப்புறம் நார்த் இந்தியாவில் கல்யாணம் பண்ணுவாங்க, இஸ்லாமியர்களை கல்யாணம் பண்ணுவார்கள், கிறிஸ்டியன்ஸில் கல்யாணம் பண்ணுவாங்க, வெள்ளைக்காரிகளை கல்யாணம் பண்ணுவாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஆங்கிலோ இந்தியன்ஸை கல்யாணம் பண்ணுவாங்க. எங்கள் சொந்தக்காரிலே ரெண்டு மூணு பேர் ஆங்கிலோ இந்தியன்ஸை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. எனவே இந்த ஜாதி மதம்லாம் கீழ் கிளாஸுக்கு தான் பிரச்சனைகள். மேலே லோயர் மிடில் கிளாஸ், மிடில் கடைசிகள் உழைக்கும் மக்கள் தான் அது ஒரு பெரிய பிரச்சனை. சமூக அங்கீகாரம் ஞாபகத்தில் வச்சுங்க. இப்போ நான்லாம் இருக்கிறேன்னா என்னை ஒரு நிறைய பேர் என்னை மதிக்க வேண்டும் என்பதற்காக நான் அறிவை வளர்த்துக் கொள்வது, சமுதாயத்தில் பேசுவது, தர்ம காரியங்கள் பண்ணுவது, ஒரு சமூக அங்கீகாரம் நமக்கு வேணும். எங்கே போனாலும் ராஜேஷ்னு எல்லாருக்கும் தெரியணும், சினிமாவில் நடிக்கிறது, ஒரு காரில் போகிறது, இதெல்லாம் சமூக அங்கீகாரத்துக்காக பந்தா பண்ணுறது, இதெல்லாம் சமூக அங்கீகாரத்துக்காக பண்ணுறது. ஆனால் ஒன்றுமே இல்லாத ஒருவனுக்கு எது சமூக அங்கீகாரத்தை ஏற்படுத்துகிறது? எது கிரீன் கார்டு ஹோல்டர் ஆக்குகிறது? எல்லா இடத்துலையும் நுழைய ஜாதி. இந்த மனநிலை என்று மாறுகிறதோ அன்னைக்கு தான் மாறும். வேறு ஜாதிக்காரங்களை கேட்டால் அவங்க என்னை மதிக்கலை கொள்ளலை, அவனை எப்படி நான் மதிப்பேங்கிறான். இவங்க சொல்கிறது எங்களை இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அடித்தட்டு மக்கள் வந்து நாங்கள் ஒரு கடை வைக்க முடியல, வெத்தலைப்பா கடை வைக்க முடியல, ஹோட்டல் வைக்க முடியல, எந்த வித வேலையுமே செய்ய முடியல எங்களால், எங்களை அப்படித்தானே ஒதுக்கி இருக்கீங்க அவர்கள் குற்றம் சொல்லுவது.
ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லி கொண்டு சென்றாலும் எந்த காலத்திலுமே இது பிரச்சனை எப்பொழுது தீரும் என்றால், உலகமே கார்ப்பரேட்டுகள்லாம் வளர்ந்து இழந்து கேபிட்டலிசம் அளவுக்கு மிஞ்சி போகும் பொழுது அந்த பழைய அமைப்புகள் உடைத்தெறியப்படும், தானாகவே தூக்கி எறியப்படும். நாம் வந்து வலியக்க அதை திணித்து, ஜாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லைன்னு வலியக்க திணித்தோம் என்றால் அது நியூட்டன் ஸ்லாப்படி வேறு ஒரு ரியாக்ஷனை கொடுக்கும். நம்ம விருப்பம் அது. இந்திய நாடு ஒரே நாடு, ஒரே கொள்கை, ஒரே மதம், அதெல்லாம் கிடையாது. அண்ணன் தம்பிக்குள்ளேயே பதவி சண்டை, ஒரே ஜாதிக்குள்ளேயே தலைமை பொறுப்புக்கு சண்டை, சேருக்கு பணக்காரர்களில் சண்டை, நிலச்சண்டை, இவ்வளவு இருக்கும் பொழுது எப்படி மனித நேயம் வரும்? புத்தர்லேருந்து ஏசுனார்லேருந்து இதுதான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக. வள்ளுவன்லேருந்து எல்லாரும் தான் நல்ல கொள்கைகள். யார் அதை பின்பற்றுகிறார்? கிடையாது. மனித மனம் மாற வேண்டும். அதுபோல் இந்த வரலாற்றை அவர்கள் விருப்பப்படி, தன்னுடைய விருப்பம், எனக்கு நான் இந்த ஜாதிக்காரன், இந்த மதக்காரன், நான் இந்த இனத்து மொழிக்காரன் என்பதற்காக கொஞ்சம் கூட்டி சொல்வது, மற்றவர்களை குறைத்து சொல்வது, வரலாற்றை மறைக்கிறார்கள், திரித்து விடுகிறார்கள். அவர்கள் அரசியல் லாபத்திற்காக செய்கிறார்கள். இன்றைக்கும் சொல்லுகிறேன், மதம், மொழி, இனம், அரசியல், இது எல்லாம் இது இது இவைகள்லாம் ஜாதி, மதம், இனம், மொழி, இவைகளெல்லாம் அரசியலுக்கு பயன்படுத்தாத ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன்தான் உண்மையான பிடிப்புள்ளவன். அப்படியே அதை அரசியலுக்கு கன்வெர்ட் பண்ணுறது, அதை டைவர்ட் பண்ணுவது, மடைமாற்றம் செய்பவர்கள் அனைவருமே அரசியல் லாபத்திற்காகத்தான் அதை செய்கிறார்கள். மற்றபடி அவர்களுக்கு பற்றெல்லாம் ஒன்று கிடையாது.
மொழி வாரியாக மாநிலங்கள் பிரித்தது தவறு. இதை செய்தது மக்களை பிரிக்கத்தான். இது ஒரு பிரித்தாளும் கொள்கை என்கிறார்களே.
அது ஓரளவுக்கு உண்மைதான். ராஜாஜி சொன்னார், மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கக்கூடாதுங்கிறதுல ராஜாஜி ரொம்ப இதாக இருந்தார். ஆனால் ஒரு இனம் தனியே பிரிந்து போகும் பொழுது அதை விட வேண்டும்ங்கிறது ஸ்டாலினுடைய கொள்கை. ரஷ்ய ஜோசப் ஸ்டாலின் அவருக்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னார் ஜோசப் ஸ்டாலின். அது இந்தியாவை பொறுத்தவரையிலே நம்ம மாற்றி அமைத்தால் அது வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒரு மொழி இருக்கிறது என்று சொன்னால் அது கண்டிப்பாக நமக்குள்ள பிரிவினையை உண்டு பண்ணும் என்று ராஜாஜி சொன்னார். அது எந்த அளவுக்கு அது நடைமுறை சாத்தியம், அதனால தான் இப்படி வந்ததா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக மனிதர்களை பொறுத்தவரையில் இவங்க ஏறக்குறைய மனிதர்கள் எல்லாமே இந்த நாய் மாதிரி தான் இருப்பாங்க. மனிதர்கள் ஒரு நாய் அடுத்த தர நாய்க்கு விடாதில்லை, அந்த மாதிரி தான். ஒரு மனிதனை பார்த்தா ஒரு மனிதனுக்கு பிடிக்காது. அதுக்குள்ளே அறிவாளி, ஆமை, சிகப்பு, குட்டை, உயரம், அறிவாளி, பெரிய மேதை, சாதனை ஆளன், பலம் உள்ளவன், வயசானவன், கிழவன், சின்ன பையன், அதெல்லாம் அவ்வளவு வேறுபாடுகள் இருக்கின்றது. ஆம்பளை பொம்பளையிலேருந்து ஆண் பெண்ணுக்குள்ளே என்ன கௌரவம் இருக்குது, என்ன கர்வம் இருக்குது, என்ன ஈகோ இருக்குது, ப்ரைடு எத்தனை இருக்குது ஆண் பெண்ணுக்குள்ளே. கல்யாணம் பண்ணி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க? எல்லாம் ப்ரைடு, பொசஷன், பொசசிவ்னு கேரக்டரு. அதெல்லாம் மனிதர்கள் ஒற்றுமையாக இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். மனித நேயத்தோடு வாழுகின்ற மனிதன் உயர்ந்த மனிதனாக கருதப்படுகிறான். அவர்கள் எல்லா மனிதர்களும் அவரை நேசிப்பார்கள். அதனால் நம்ம வந்து எப்போவுமே இதெல்லாம் நம்மளுடைய கற்பனை, இதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. எனக்கு சான்ஸ் கொடுத்தது என்னுடைய சமூகம் கிடையாது. யார் ராஜுகண்ணு என் சமூகம் கிடையாது. பாக்யராஜ் என் சமூகம் கிடையாது. என்னுடைய டைரக்டர் பாலகுரு என் சமூகம் கிடையாது. பாலச்சந்தர் என் சமூகம் கிடையாது. ஸ்ரீதர் என் சமூகம் கிடையாது. அதுக்கடுத்து எனக்கு உதவி செய்த எம்ஜிஆருடைய மனைவி ஜானகியம்மா என் சமூகம் கிடையாது. எனக்கு உறுதுணையாக இருந்த ஜேபிஆர் என் சமூகம் கிடையாது. எனக்கு கௌரவம் கொடுத்து எனக்கு கஷ்டம் மனம் கலங்கி இருந்த என்னிடத்தில் ஆறுதல் கொடுத்த கமலஹாசன் சாரோ, ரஜினிகாந்த் சாரோ, இல்லை வந்து எம்ஜிஆர் சாரோ யாருமே என்னுடைய சமூகம் கிடையாது. என்னுடைய சமூகம் எனக்கு எப்பொழுதுமே ஆதரவு கொடுத்தது கிடையாது. என்னை தூக்கி விட்டது கிடையாது. இவ்வளவு காலேஜஸ் ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்களே என்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள், யாராவது என்னை கல்லூரிக்கு கூப்பிட்டுருக்கிறாங்களா? இல்லை. சிவகுமார் அண்ணே அவங்க சமூகத்தை சேர்ந்தவருக்கு என்னை கூப்பிட்டு விட்டார். ரெண்டு கல்லூரிக்கு கூப்பிட்டு விட்டார் சிவகுமார் அண்ணே, நடிகர் சிவகுமார். என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் யாராவது என்னை அழைத்திருக்கிறார்களா பாருங்க. அழைக்க மாட்டார்கள், அழைக்க மாட்டார்கள். ஏனால் அவர்களையெல்லாம் நான் சாதாரணமாக பார்த்தவன். சாதாரணமாக பார்த்தவனை என்னை கூப்பிட்டு ஒரு கௌரவம் கொடுப்பதற்கு அவங்களுக்கு இடிக்கும். எப்ப எப் எப்படி தயவு செய்து ஜாதி சோறு போடாது, மதம் சோறு போடாது, மொழி சோறு போடாது, இனம் சோறு போடாது. எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் ரெண்டு கை ரெண்டு கால் ரெண்டு மண்டை மூளை தான் சோறு போடும். சமூக அங்கீகாரம் வேண்டுமென்றால் நீங்கள் பழகுங்கள் எல்லாரிடம். எல்லா மக்களும் என்னை விரும்ப வேண்டும், மகாத்மா காந்திஜியை போல், ஆபிரகாம் லிங்கனை போன்று எல்லாம் எதிர்பார்க்காதீர்கள். ஏதோ ஒரு குறிப்பிட்ட மனிதர்களை விரும்பினா பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எல்லாரும் நம்மளை விரும்பினார்கள் என்று எதிர்பார்ப்பது நீங்கள் எல்லாரையும் விரும்புகிறீர்களா என்று எதிர்பாருங்கள். நீங்கள் மனிதநேயத்தோடு மற்றவர்களோடு பழகுகிறீர்களா என்று எதிர்பாருங்கள். தயவு செய்து சொல்கிறேன், எனக்கும் பார்த்துட்டேன், எல்லா மதத்திலையும் பார்த்துட்டேன். ரொம்ப சாமி கும்பிட்றவங்களாம் வறுமையில் தான் செத்தாங்க. ரொம்ப சாமி கும்பிட்றவங்க, நான் சாமிக்கு எதிரி அல்ல, மறுபடியும் சொல்கிறேன். சாமின்னா ஒரு நம்பிக்கை, ஒழுக்கம், நன்னெறி. நீ நேர்மையாக இரு, கடவுள் உன்னை தேடி வருவார். நீ பக்தனாக இருந்தால் நீ கோயிலுக்குள் இறைவனை தேடி நீ செல்ல வேண்டும். பக்தர்கள் கோயிலுக்கு இறைவனை தேடி செல்ல வேண்டும். நீ நல்லவனாக இருந்தால், ஆன்மீகவாதியாக இருந்தால் இறைவன் உன்னை தேடி வருவார். அது கக்கூஸ்குள்ள இருந்தாலும் வருவார், பெட்ரூமில் இருந்தாலும் எங்கு வேணாலும் வருவார். நீ உன்னை நேர்மைப்படுத்திக்கொள். உன்னுடைய வைப்ரேஷன்ஸ் அப்படி இருக்கணும், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அப்படி இருக்கணும். இதயபூர்வமாக அவருடைய நேசிக்க வேண்டும். நான் இதயபூர்வமாக உங்களிடம் பேசினால் தான் நீங்களெல்லாம் என்னை விரும்புவீர்கள். நான் என்ன சொல்கிறேன் என்று கேட்பீர்கள். நான் ஒன்றும் உபதேசம் செய்து பெரிய ஒரு மேதையா அறிவாளியா அல்ல.
எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தயவு செய்து எதை பிடித்து கொண்டு தொங்காதீர்கள். இதான் அடிக்கடி சொல்லுவேன், கருத்துக்களை சுமந்து கொண்டு அலைகிறார்கள் என்று சொல்லுவேன். பார்த்தவொன்னே யார் என்ன ஜாதின்னு நான்லாம் பார்க்கவே மாட்டேன். நான் எதுக்கு பார்க்கணும்? பொண்ணு கொடுக்க போகிறேன்னா, பொண்ணு எடுக்க போகிறேன்னா, இல்லை உறவு வைக்க போகிறேன்னா எதுக்கு பார்க்கணும்? கொஞ்சம் தமிழாலாம் என்னன்னு பார்ப்பேன். அது வந்து ஒரு சின்ன பார்வை எனக்கு. சொந்த ஊர் கேட்பேன், அவ்வளோதான். எந்த ஜாதியை பற்றி யாரை பற்றியும் கேட்கவே மாட்டேன். நான் சொன்னேன், என் லைஃப்பில் இதுவரைக்கும் முன்னுக்கு வந்ததில் எனக்கு உதவியவர்கள் அனைவருமே என்னுடைய உறவு, என்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, எல்லாருமே வேற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு. இதெல்லாம் நம்பி நம்ம வந்திருந்தால் என்ன ஆகுது? தயவுசெய்து இந்த மண்டையிலேருந்து தூக்கி எறிங்க. நான் பாடுபடுறவளை பற்றி சொல் குறை சொல்லலை, நான் அதையே தொங்கிக்கிட்டு இருக்காதீங்க. எப்போ பார்த்தாலும் அதே சிந்தனையில் அதனோட முன்னேற்றத்தை தடுக்கும். அந்த அளவுக்கு இந்த மத மாற்றம் என்பது அவனுடைய ஐடென்டிட்டியை போக்குவது. அவன் மாறுவானா? என்ன சொன்னாலும் மாற மாட்டான். கிறிஸ்டியன்ஸ்குள்ள ஏன் எத்தனை பிரிவு? அறுநூத்தம்பது பிரிவு இருக்கு. ஏன் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுமே சொல்லி பாருங்க. ஜெர்மனு கிறிஸ்டியன்ஸ் தான், பிரான்ஸும் கிறிஸ்டியன் தான், இங்கிலாந்து, இத்தாலி ஒருத்தனுக்கு ஒருத்தன் பிடிச்சிக்காது. இங்கிலாண்டுக்காரன் அவ்வளோ திமிரு உள்ளவன், எது அல்ல இத்தாலிக்காரன் ஜூலியஸ் சீசர் பீரியடில் நாங்கள் தாண்டா யூரோப்பை ஆண்டோம்பா. ஜெர்மன்காரன் அவன் திமிரு பிடிச்சவன், நான் தான் அறிவாளியம்மா. பிரெஞ்சுக்காரன் யாரையும் மதிக்க மாட்டான். வெள்ளைக்காரன் நாங்கள் தான் பியூர் ராயல் பிளட்டுமா. அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுவான்? மதம் ஒரு மனிதனை இணைத்திருந்தால் இரண்டு உலகப் போர்கள் நடைபெற்றிருக்காது. ரெண்டு உலகப் போர்கள் அனைத்தும் கிறிஸ்தவ நாடுகளுக்குள்ளே அடித்துக் கொண்டது. மத மொழி ஒரு மனிதனை இணைத்திருந்தால் அமெரிக்க சுதந்திர போர் நடைபெற்றிருக்காது. ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், இருந்தாலும் இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே பிரெட்டுக்காகவோ காசுக்காகவோ மதம் மாறவில்லை. கிறிஸ்தவ மதத்திலே சேர்ந்தால் நிறைய சம்பாதிக்கலாம் என்று சொன்னால் எனக்கு சொல்லுங்கள், அந்த ஆளுகள் அட்ரஸை கொடுங்க. நான் ஒரு ஒரு வருஷம் கழித்து நான் பைபிள் எல்லாம் பிரசங்கம் பண்ணிவிட்டு நானும் ஒரு கோடீஸ்வரன் ஆகிறேன், பார்ப்போம். சும்மா தமாசுக்கு சொல்கிறேன். அப்படியெல்லாம் யாருக்கும் காசெல்லாம் கிடைக்காது. யாருக்கோ ஜாதகம் இருந்தால் யாருக்காவது கிடைக்கும், நாலு பேர். அது மனசாட்சியை விட்டவர்களுக்கு கிடைக்கும். உண்மையான மனசாட்சி உள்ளவனுக்கு அது கிடைக்காது. இது என்ன கார்ப்பரேட் காடா? ஏசுநாதர் என்ன கார்ப்பரேட் காடான்னு கேட்குறேன் நான். ம் கார்ப்பரேட் காடா ஏசுநாதர்? அமெரிக்காவும் ஏகாதிபத்தியம், ரஷ்யா எல்லாம் கிறிஸ்தவ நாடு தான். எல்லா பேரும் வந்து ஏகாதிபத்தியவாதிகளாக இருந்து யூதர்களும் உலகத்தை அடக்கி ஆண்டுகிட்டு இருக்காங்க. இந்த உலகத்தில் பில்கேட்ஸ் அந்தாள் சொல்கிறது நம்மளை சொல்கிறான் ஒற்றுமையாருன்னு சொல்லிட்டு அந்தாள் போய் சொல்கிறான், கொள்ளையடிக்கிறான். பில்கேட்ஸ் மேலே ஒரு கொள்ளைக்காரனை யார் பார்க்க முடியும்? என்ன மருத்துவத்தில் எவ்வளோ கொள்ளையடிக்கிறாரு பில்கேட்ஸு? எவ்வளோ தூரம் அவங்க சொல்கிறாங்களே, இது கிறிஸ்தவ மதம் ஆகி போய் சர்ச்செல்லாம் இடிக்கணும் கொல்லணுங்கிற. பில்கேட்ஸை முதல்ல சொல்லுங்களேன். பில்கேட்ஸ் சொல்கிறத நாளையிலேருந்து நாங்கள் கேட்க போகிறதில்ல. நாங்கள் நாளையிலேருந்து அமெரிக்க ஐரோப்பியர்கள் கண்டுபிடித்த இதையும் நாங்கள் உபயோகப்படுத்த போகிறதில்ல. அவங்கள்ட்டேருந்து எந்த பணமும் வாங்க போகிறதில்ல, எந்த டெக்னாலஜியும் வாங்க போகிறதில்லன்னு சபதம் எடுங்க. எடுக்க முடியாது உங்களால். இன்றைக்கி கட்டியிருக்க உடையில் பாதி உடை ஐரோப்பிய அமெரிக்க கலாச்சாரத்தினுடைய உடை தான் நம்ம போட்டு கொண்டு இருக்கிறோம். வேஷ்டி சேலை இல்லை, சல்வார் கமிஸ் இல்லை, மாறி போச்சு எல்லாமே. எப்படி சொல்ல முடியும்? ஏதோ ஒரு அரசியல், ஏதோ ஒரு அவர்கள் புரியாதவர்கள். அவர்கள் கொஞ்சம் நான் சொன்னதை திங்க் பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெளிவு பெறுவார்கள் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.